நாங்கள் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், வன்னியர். எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு எல்லாருமே வந்து பங்காளி மாதிரியோ தான் இருப்போம்.
ஓகே, அனைத்து ஜாதியிலுமே.
பங்காளின்னா உங்களுக்கே தெரியும், அனைத்து ஜாதியுமே ரெண்டு ஜாதி தான் மேக்சிமம் எங்கள் ஊரில் இருக்கிறது.
ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில் விசேஷம்னா அவன் மொழி வைப்போம், அவன் வீட்டில் விசேஷம்னா நாங்கள் மொழி வைப்போம். அப்படி தான் வந்து பழகிட்டு இருக்கோம். சமீப காலங்களில் திருமாவளவன் பெயரை சொல்லி வந்து வசூல் வேட்டையில் ஈடுபடுறது, பேச்சுக்கு ஒத்து போல அப்படின்னு சொன்னால் அவருடைய பேரை சொல்லி வந்து அராஜகத்தில் ஈடுபடுறது அப்படின்ற தகவல் எனக்கு கிடைச்சது. அதன்படியில் வந்து நாம் விசாரிச்சதுல ஐம்பத்தஞ்சாயிரம் கூட நான் உன்னை இப்போ பிசிஆர் சட்டத்தில் போடாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மிரட்டல் விட்ட தகவல்லாம் இருந்தது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவருடைய வீட்டுக்கு போயிருந்தீங்க, ஆபீஸ்க்கு போயிருந்தீங்க, என்ன நடந்தது?
அவர் இருக்காரா, திருமாவளவன் இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் கேட்டேன்.
தப்பு இல்லையே.
கேட்ட உடனே அங்கிருந்த அவருடைய அவர் நலன் விரும்பி இல்லை அவரால் வளர்க்கப்படுகின்ற தம்பி ஒருத்தரும் பிஎஸ்ஓவும் அங்கே பாதுகாப்பு வேளச்சேரி வேளச்சேரி அவரோட வீட்டில் வீடு அவரோட வீட்டில் இருந்தவனும் இருந்தாங்க.
எந்த இடத்துலங்கய்யா? வேளச்சேரி, அது அவருடைய வீடு. சரி. ம்
நீங்கள் யார், தலைவர் பேரை சொல்லி கூப்பிட்றீங்க அப்படின்னு. எங்க திருமாவளவன் இருக்காரான்னு தானே கேட்டேன்.
ம்
திருமாவளவன்றது அவருடைய பேர் தானே, ஏன் நீங்கள் குறைஞ்சபட்ச தலைவர் இருக்காரான்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார்.
ஆமாம்.
இல்லை, எனக்கு தலைவர்னு நான் யாரையும் எடுத்துக்கிறது கிடையாது. நான் ஒரு நான் ஒரு பத்திரிகையாளராகவும் இருக்கிறதுனால நான் அதை பதிவு செய்ய மாட்டேன்,
இல்லை, கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லையே. இல்லை இல்லை இல்லை, அவங்க கட்சி உறுப்பினர்கள் வேணா அவரை தலைவராக கொண்டாடலாம், மற்றவர்கள் அவரை தலைவர்னு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லையே.
அவசியம் இல்லை. அதையும் நான் சொன்னேன். அப்போ அவர் கேட்குறாரு, நீங்கள் ஸ்டாலின் வீட்டுக்கு போனீங்களா, ஸ்டாலின் இருக்காரான்னு கேட்பீங்களா? சரி, ஆமாம், எப்படி கூப்பிடலாம் எனக்கு தெரிலங்க, எனக்கு எப்படி பேசணும்னு தெரில, தயவு செஞ்சு நீங்கள் இங்கே நின்றுடாதீங்க சார், எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும்.
திருமாவளவன் கூப்பிடக்கூடாது. ஆ ரைட்டு, எப்படி கூப்பிடலாம்? ம்
பிஎஸ்ஓ சொல்கிறாரு, எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் சார், குறைஞ்சபட்சம் சார்னு கூட கூப்பிட மாட்டீங்களா அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார்ன்றது அடிமை வார்த்தை பிஎஸ்ஓ.
இதை கேட்டது யார்?
ஆனால் நீங்கள் வந்து அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தீங்களா அப்படின்னாரு. அண்ணனா யாருங்க, நிறைய அண்ணன் வீட்டுக்கு டெய்லி போகிறேன் அப்படின்னு உடனே, திரும்ப அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தீங்களா அப்படின்னாரு. ஆமாம் போயிருந்தேன்னு. அங்கே போய் என்ன கேட்டீங்க? திருமாவளவன் இருக்காரான்னு கேட்டேன். இவரும் அதே பதில், ஸ்டாலின் இருக்காரான்னு கேட்பீங்களா, ஸ்டாலின் வீட்டுக்கு போனால் ஸ்டாலின் இருக்காரான்னு கேட்பீங்களா? பேரை சொல்லி கூப்பிட்றது தான் பேர் வச்சிருக்காங்க.
ம்
எங்கள் அப்பா அம்மாவை வந்து ரொம்ப மோசமாக தாழ்ந்த மிகவும் வாய் கூசக்கூடிய பத்திரிகைகளாலோ இல்லை பேச தகுதியற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி மிரட்டியிருக்கான். இது இல்லாமல் வந்து பணம் கேட்டும் மிரட்டிருக்கான், கட்சி பேரை சொல்லி மிரட்டிருக்கான். உங்கள் கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அவன் மீது நடவடிக்கை எடுங்கன்னு தார்மீக அடிப்படையில் நீங்கள் பொறுப்பேற்று எடுக்க வேண்டிய வேலையை நான் வந்து உங்களுக்கு தகவலாக சொல்ல வரேன், என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, தயவு செஞ்சு எங்கள் ஆஃபீஸ் பக்கம் இனி வந்துடாதீங்க.
வந்துடாது. இது யார் சொல்றது?
திருமாவளவன் நேர்முக உதவியாளராக தன்னை அறிமுகப்படுத்திருக்கிற நபர் சொல்றார்.
திருமாவளவனுடைய நேர்முக உதவியாளர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு. இவங்களுக்கு போட்டி பார்த்தீங்களா? நான் அந்த பேட்டியுடைய ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகளுடைய எண்ணங்கள் அத்தனையுமே போட்டியா யாரை பார்க்கறாங்கன்னா ஆப்போசிட் கட்சியை பார்க்கல, டிஎம்கேவே தான் பேசுறாங்க.
அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் அர தண்டனை சட்டங்களையும் குற்றவியல் நடைமுறை சட்டங்களையும் மறுசீராய்வுக்கு உட்படுத்தி பெரும்பாலான சட்டங்களை அழித்து ஒழித்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஜாதிய வன்முறை தூண்டுகின்ற வகையில் நடந்து கொள்கின்ற கட்சி தலைவர்களையோ அவர்களுடைய குண்டர்களையோ வந்து அடியோடும் வேரோடும் வேரோடைய மண்ணோடையும் அழித்து ஒழிக்க முடியும். அப்பதான் வந்து சமூகம் தொழிக்கும் அப்படின்றது.
வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். விவசாயி ஜெயராமன் வந்திருக்காரு. வணக்கம் நண்பரே.
வணக்கம் ஐயா.
உங்ககிட்ட ஒரு கேள்வி, செவிக்கு வந்த கேள்வி தான், அது நேரடியாகவே கேட்டுறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருமாவளவன் சம்பந்தமா நேரடியாகவும் மறைமுகமாகவும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பாதிச்சிருக்கிறதா ஒரு செய்தி எங்கள் காதுக்கு வந்தது. அதை பற்றி கொஞ்சம் உலக மக்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
வணக்கம். உள்ளபடியே வந்து திருமாவளவன் அப்படின்றவர் வந்து ஒரு கட்சி தலைவராக எனக்கு தெரியும்.
ஓகே,
ஆனால் இவரது பெயரை பயன்படுத்தி சில குண்டர்கள் இவருடைய பெயரையும் அவர் சார்ந்த ஜாதியையும் பயன்படுத்தி சில குண்டர்கள் வந்து தமிழகம் முழுக்க பெரும்பாலும் வந்து வசூல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறதாகவும் பல நேரங்களில் வந்து கட்சி தலைமைக்கு அதோடைய பங்கை ஒரு பகுதியை கொடுக்கறதாகவும் தகவல் நமக்கு தெரியுது. பத்திரிகையாளராகவும் அதை நம்ம உணர்ந்திருக்கோம். பல நேரங்களில் காணொலி காட்சிகள் மூலமாகவும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் பர்சனலாக வந்து எங்களுடைய குடும்பமே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வில் பாதிக்கப்பட்டிருக்கு. மிக குறிப்பாக வந்து ஒரு வரப்பு போக வர வழிப்பாதை சம்பந்தமான ஒரு பேச்சு வழக்கில் என்னுடைய தகப்பனார் மீது வந்து ஒரு பொய் புகாரை பதிவு செய்திருக்கிறார். அந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்ற ஒரு செய்தி நமக்கு கிடைச்சது. அதன் அடிப்படையில் காவல் நிலையத்தை அணுகியும் உள்ளூரில் இருக்கிற நண்பர்களை அணுகியும் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர் பற்றி விசாரணைப்பட்ட போது இவருடைய பொழப்பே வந்து இதுதான், நீங்கள் எனக்கு பணம் கொடுக்கணும், லஞ்சம் கொடுக்கணும், இல்லை வந்து எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்தாதான் நான் வந்து உங்களை வந்து தப்பிக்க முடியும், இல்லைன்னா என்னை ஜாதியை சொல்லி திட்டிட்டீங்க அப்படின்னு தாழ்த்தப்பட்ட அவர் வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர், ஆதி திராவிடர், திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் பகுதியை சார்ந்தவர்.
எந்த பகுதிங்கய்யா? சரி சரி சரி,
நாங்கள் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், வன்னியர். இது சம்பந்தமாக வந்து எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு எல்லாருமே வந்து பங்காளி மாதிரியோ தான் இருப்போம்.
ஓகே.
பங்காளின்னா உங்களுக்கே தெரியும், அனைத்து ஜாதியுமே ரெண்டு ஜாதி தான் மேக்சிமம் எங்கள் ஊரில் இருக்கிறது.
அனைத்து ஜாதியிலுமே. ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில் விசேஷம்னா அவன் மொழி வைப்பான், அவன் வீட்டில் விசேஷம்னா நாங்கள் மொழி வைப்போம். அப்படி தான் வந்து பழகிட்டு இருக்கோம். சமீப காலங்களில் இந்த துக்கடா பசங்க அப்படின்னு சொல்கிற பசங்க இருக்காங்கல்ல, அவர்களில் ஒரு சில புல்லுருவிகள் வந்து திருமாவளவன் பெயரை சொல்லி வந்து வசூல் வேட்டையில் ஈடுபடுறது, இல்லைன்னா அவங்க அது அதுக்கு அவங்க பேச்சுக்கு ஒத்து போல அப்படின்னு சொன்னால் அவருடைய பேரை சொல்லி வந்து அராஜகத்தில் ஈடுபடுறது அப்படின்ற தகவல் எனக்கு கிடைச்சது. அதன்படியில் வந்து நாம் விசாரிச்சதுலையும் ஆமாம், அந்த பையன் வந்து ஏற்கனவே வந்து இது மாதிரி பொய் புகார்களை கொடுத்து வசூல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கான் அப்படின்னும் நம்ம புகார் அடிப்படையில் வந்து பாதிக்கப்பட்ட தம்பிக்கிட்ட வந்து அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் பணம் கொடு, நான் வழக்குக்கு செலவு பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், நீ அறுபது அதுக்கு டிஸ்கவுண்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்து ஐம்பத்தஞ்சாயிரம் கொடு, நான் உன்னை இப்போ பிசிஆர் சட்டத்தில் போடாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மிரட்டல் விட்ட தகவல்லாம் இருந்தது. இது சம்பந்தமாக வந்து நாமும் சென்னையில் இருக்கிறதுனால திருமாவளவனை பற்றி நமக்கு தெரியும்.
சரி,
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு கட்சி தலைவர்ன்றதோ ஒரு கொலகார பையனை வளர்க்குற அம்மாவாக இருந்தால் கூட தன்னுடைய பையன் வந்து தனக்கு வந்து பொன்மகன் தான். அந்த வகையில் வந்து திருமாவளவன் அவர் ஏதோ கட்சி தொண்டர்கள் அப்படி இப்படின்னு வளர்த்துட்டு இருக்காங்க. அவர் ஒரு தேன் கூட்டை கட்டியிருக்கிறாரு. அந்த தேன் கூட்டிலே சில புல்லுருவிகள் அவர் கட்சி பேரை சொல்லி இவருக்கு தெரியாமல் கூட வந்து கல்லை போட்டிருக்கலாம். அது களங்கத்தை விளைவிக்கிற ஒரு நிகழ்வாக நான் பார்த்தேன். அது சம்பந்தமான தகவலை கொண்டு போய் சேர்த்து உங்கள் கட்சி பேரில் இந்த மாதிரி இந்த ஊரில் இந்த பசங்க வந்து நாகரிகம் கருதி அந்த பயல்களோட பேரையும் அந்த குண்டன் பேரையும் கட்சி பேரையும் வந்து நான் இங்கே பதிவு செய்ய விரும்பலை. ஆனாலும் வந்து நமக்கு ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்தது. இது நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி நிகழ்ந்த நிகழ்வு. நாம் பேசுறது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளுக்கு முன்னாடி, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளே ஆயிடுச்சு.
இந்த இந்த தேதியிலிருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு
இது இது சம்பந்தமாக வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கவும் தயங்குது. காரணம் என்னன்னு கேட்டால் அவன் அந்த கட்சி சார்ந்தவன் கொடி பிடிச்சிருவாங்க, எங்களுக்கு எங்களுக்கு புகார் கொடுத்துருக்காங்க புகார் கொடுத்துருக்காங்க.
புகார் கொடுத்தீங்களா? சரி.
காவல்துறை நண்பர்களிடம் விசாரிச்ச போதும் சார் அந்த கட்சியை சார்ந்தவங்க இப்படிலாம் இருக்குது, கொடி பிடிப்பாங்க, அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மேடம், நாங்கள் வந்து கொடி பிடிக்கிறதுக்கோ இல்லை கோஷம் எழுப்புறதுக்கோ இல்லை அவங்ககிட்ட சண்டை போடுறதுக்கோ கத்தி எடுத்து வெட்டுறதுக்கோ நாங்கள் தயார் இல்லை. இந்த மாதிரி ஒரு தவறான நிகழ்வு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதை அந்த தம்பியை கூப்பிட்டு கண்டித்து சட்டம் வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும்னு அவருக்கு புரிய வச்சேன். ஏன்னா இளைய பையன், அவங்க அம்மா வந்து ஏதோ ஒரு கட்சியில் ஒரு எம் எம்சியாக இருக்கிறாங்க, வார்டு வார்டு மெம்பராக இருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் எனக்கு வந்தது.
ம் மிரட்டல் விடுத்த தம்பி அவங்க கிட்ட இந்த நீங்க இந்த குற்றம் நடந்துகிட்டு இருக்க அந்த பகுதி எந்த காவல் நிலையத்துக்கு எல்லை கீழ்பெண்ணாத்தூர் காவல் நிலையம்.
ஆ, மிரட்டல் விட்ட தம்பியோட அம்மா கீழ்பெண்ணாத்தூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதி, திருவண்ணாமலை மாவட்டம்.
நீங்கள் புகார் கொடுத்தும் அவங்க யோசிக்கிறாங்க. சரி, சரிங்க ஐயா.
ஆமாம், நடவடிக்கை எடுக்க யோசிக்கிறாங்கன்றதை தாண்டி
இந்த விஷயமா நீங்க அந்த கட்சியுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நீங்க தயங்குறீங்க, பட் நாங்க கேள்வி கேட்டே ஆகணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவருடைய வீட்டுக்கு போயிருந்தீங்க, ஆபீஸ்க்கு போயிருந்தீங்க, என்ன நடந்தது?
ஆமாம், இது சம்மந்தமாக வந்து நம்ம புகார் தெரிவிக்க நல்ல நோக்கத்தில் தான் நம்ம வந்து புகார் தெரிவிக்க போனோம். அங்கே நான் ஒரு பத்திரிகையாளராகவும் இருக்கிறதுனால நம்ம பெரும்பாலும் வந்து யாரையும் தலைவராக ஏற்றுக்கிறது இல்லை, இல்லை தலைவர்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா நம்ம தலைவர்னு சொன்னோம்னா அவன் அந்த கட்சிக்காரன், அந்த கட்சியை சார்ந்த ஊடகத்தினர் அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்கன்றதுனால நம்ம பெயரை பதிவு செய்து அவர் இருக்காரா, திருமாவளவன் இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் கேட்டேன்.
தப்பு இல்லையே.
கேட்ட உடனே அங்கிருந்த அவருடைய அவர் நலன் விரும்பி இல்லை அவரால் வளர்க்கப்படுகின்ற தம்பி ஒருத்தரும் பிஎஸ்ஓவும் அங்கே பாதுகாப்பு வேளச்சேரி வேளச்சேரி அவரோட வீட்டில் வீடு அவரோட வீட்டில் இருந்தவனும் இருந்தாங்க.
எந்த இடத்துலங்கய்யா? வேளச்சேரி, அது அவருடைய வீடு. சரி. ம்
நீங்கள் யார்? தலைவர் பேரை சொல்லி கூப்பிட்றீங்க. எங்க திருமாவளவன் இருக்காரான்னு தானே கேட்டேன்.
ம்
திருமாவளவன்றது அவருடைய பேர் தானே, ஏன் நீங்கள் குறைஞ்சபட்சம் தலைவர் இருக்காரான்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார்.
ஆமாம்.
இல்லை, எனக்கு தலைவர்னு நான் யாரையும் எடுத்துக்கிறது கிடையாது. நான் ஒரு நான் ஒரு பத்திரிகையாளராகவும் இருக்கிறதுனால நான் அதை பதிவு செய்ய மாட்டேன்,
இல்லை, கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லையே. இல்லை இல்லை இல்லை, அவங்க கட்சி உறுப்பினர்கள் வேணா அவரை தலைவராக கொண்டாடலாம், மற்றவர்கள் அவரை தலைவர்னு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லையே.
அவசியம் இல்லை. அதையும் நான் சொன்னேன். அப்போ அவர் கேட்குறாரு, நீங்கள் ஸ்டாலின் வீட்டுக்கு போனீங்கன்னா ஸ்டாலின் இருக்காரான்னு கேட்பீங்களா அப்படின்ட்டு. ஆமாம், ஸ்டாலின் இருக்காரான்னா ஸ்டாலின் வீட்டுக்கு போனால் அவர் பேர் அதுதானே.
இல்லை, கடந்த சில மாதங்களாகவே அவங்க ஸ்டாலினை மையப்படுத்தியே, அதாவது திமுக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலினை மையப்படுத்தியே அவங்களுடைய நகர்வு இருந்துகிட்டே இருக்கு. அதுதான் ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு, புரியுதுங்களா? அதனால இப்ப அவங்க அதுதான் தலைவன் எவ்வளியோ தொண்டன் எவ்வளி.
ஆமாம், அப்படி கேட்டாங்க.
சொல்லு.
நீங்கள் தயவு செஞ்சு வந்து தலைவர் பேரை அப்படி சொல்லாதீங்க அப்படின்னாரு.
சரி, திருமாவளவன் கூப்பிடக்கூடாது.
சரி, ஆமாம், எப்படி கூப்பிடலாம் எனக்கு தெரிலங்க, எனக்கு எப்படி பேசணும்னு தெரில.
ரைட்டு, எப்படி கூப்பிடலாம்? ம்
ஆமாம், என்ன எதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனை, இவர் தெரிஞ்சோ தெரியாமலே ஒரு தேன் கூட்டை கட்டியிருக்கிறார். நாங்கள் எங்களை போன்றவர்கள் சமூக நல அக்கறையாளர்கள் நம்புகிறோம்.
ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில், நல்ல எண்ணத்தோடைய அடிப்படையில் திரு விவசாய ஜெயராமன் அவர்கள் புகார் கொடுக்க போயிருக்காங்க.
அவரோட பேர்.
புகார் கொடுக்க போன இடத்துல திருமாவளவன் இருக்காரா அப்படின்னு கேட்டது மகா தவறு அப்படின்னு அங்கே உள்ள உதவியாளரும் காவலர்களும் சொல்லியிருக்கிறதா மிகப்பெரிய புகாரை உலக மக்களுக்கு மத்தியில சொல்றாரு.
ஆமாம்,
இதுக்கு பதில் நீங்க தான் சொல்லணும் ஐயா. சொல்லுங்க ஐயா.
கேட்ட உடனே நான் சொன்னேன், சரிங்க எனக்கு தெரியல, பேசுறது தெரியாது, பண்பாடு தெரியாது, நாகரிகம் தெரியாது, நீங்கள் சொல்லுங்க நான் எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொன்னோடனே தலைவர் இருக்காரான்னு கூப்பிடுங்கன்னாரு.
தெரியல. ரைட், ஆமா, சரி
நான் தலைவர்னு ஏற்றுக்கொண்டவர் காமராஜர் மாத்திரம்தான், வேறு யாரையும் நான் தலைவராக ஏற்றுக்கொண்டதில்லை, கூப்பிட முடியாது அப்படின்னு சொன்னேன்.
சரி.
தயவு செஞ்சு நீங்கள் இங்கே நின்றுடாதீங்க சார், எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். பிஎஸ்ஓ சொல்கிறாரு, எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் சார், குறைஞ்சபட்சம் சார்னு கூட கூப்பிட மாட்டீங்களா அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார்ன்றது அடிமை வார்த்தை.
இதை கேட்டது யார்?
பிஎஸ்ஓ காவல்துறை, அங்கே காவலுக்கு இருந்த பிஎஸ்ஓ.
காவல்துறை அதிகாரி. திரு டிஜிபி அவர்கள், தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி அவர்களுக்கு இந்த ஊடகம் மூலியமா ஒரு வேண்டுகோள். பிஎஸ்ஓ போறவங்க அவங்க வேலையை மட்டும்தான் பார்க்கணும், சரிங்களா? அந்த தலைவரை தலைவர்னு கூப்பிடு, சாருன்னு கூப்பிடுன்னு இவங்க அட்வைஸ் பண்றதுக்கெல்லாம் ஆள் கிடையாது, சரிங்களா? அதுக்காக அவங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு கவுன்சிலிங் கொடுங்க. ஒவ்வொரு விஐபிகளுக்கும் பிஎஸ்ஓன்னு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வேலை? குறைஞ்சபட்சம் வேலை உதவியாளர் வேலை செய்ய போல, ஓகேங்களா? அவங்களுக்கு பாதுகாப்பு பணிக்கு தான் போயிருக்காங்கன்னா அந்த அந்த தொழிலை மட்டும்தான் பார்க்கணும், அந்த டியூட்டியை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர புகார் கொடுக்க வந்தவரை தலைவர்னு கூப்பிடு, சாருன்னு கூப்பிடுன்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இதை நாங்க சொல்லல, நேரடியாகவே பாதிக்கப்பட்டவரே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது டிஜிபி கவனத்திற்கு நான் கொண்டு போறேன். தயவு செஞ்சு இது மூலியமா ஒரு நடவடிக்கை எடுங்க. சொல்லுங்க ஐயா.
சொன்ன உடனே அவர் சொன்னார், சார் இங்கே இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், அவர் வீட்டில் இல்லை, அதனால் நீங்கள் கட்சி அலுவலகத்துக்கு போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, என்ன சொல்லணும் அப்படின்னு உடனே வேளச்சேரி.
இந்த பிரச்சனை நடந்ததெல்லாம் வேளச்சேரி. அடுத்தது
அப்புறம் அவர் சொன்னார், கட்சி அலுவலகத்துக்கு போய் அங்கே போயிட்டு நீங்கள் வந்து திருமாவளவன் இருக்காரான்னு கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னா, அவருடைய அங்கே வளர்ப்பு ஆள் ஒருத்தர் இருக்கார்ல, திருமாவளவனுடைய வளர்ப்பு அந்த வீட்டில், வேளச்சேரி வீட்டில் அவர் சொல்லி அனுப்பிச்சார்.
ம் எங்க? வேளச்சேரி. ஓகே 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 ஓகே.
சரிங்க என்ன கூப்பிடணும் அப்படின்னா, கட்சி தலைவர் இருக்காரா அப்படின்னு கேட்கலாமா அப்படின்னு கேட்டால், அது உங்கள் விருப்பம், ஆனால் அங்கே போய் திருமாவளவன் இருக்காரான்னு மாத்திரம் கேட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். சரிங்க நான் போய் அங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிடத்தில் வேளச்சேரியிலேருந்து கே கே நகரில் இருக்கிற கே கே நகரா வடபழனியில் இருக்கிற அந்த மெயின் ரோட்டில் இருக்கிற நூறு அடி சாலையில் இருக்கிற கட்சி தலைமை அலுவலகத்துக்கு வந்தேன்.
ம் வடபழனி. ம்
வந்த உடனே திருமாவளவனுடைய நேரடி உதவியாளர் வெளியில் ஃபோன் பேசிட்டு இருந்தார். வணக்கம் அப்படின்னு சொன்னால், வணக்கம் வணக்கம் குமார்னு நினைக்கிறேன் அவர் பேர்.
அவர் அவர் பெயர் கேட்டீங்களா? சரி.
கேட்ட உடனே வணக்கம் சொன்னால் வணக்கம் சொன்னார். என்னங்க அப்படின்னாரு. கட்சி தலைவர் இருக்காரா அப்படின்னு கேட்டேன். என்ன விஷயம் அப்படின்னோடனே இந்த நிகழ்வை சொன்னேன். தெரிஞ்சோ தெரியாமலேயோ தலைவர் கட்சி தலைவரோட பேரை சொல்லி குண்டர்கள் சிலர் வந்து ஜாதியை தப்பாக பயன்படுத்தி வழக்கு தொடக்கிறது, மிரட்டுறது மற்ற ஜாதிக்காரங்களை அப்படின்ற நிகழ்வு தொடர்ந்துட்டு இருக்கு.
ம்
குறிப்பாக எங்கள் அப்பாவே பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இது நல்ல போக்கு கிடையாது. எங்கள் ஊருன்றது பெரிய சமுதாய சிந்தனையாளர்கள், சிற்பிகள் இருக்கிற ஊர். நாங்களே வந்து எந்த ஜாதி மதம் பார்க்காம அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி புல்லுருவிகள் வந்து ஜாதி பேரை சொல்லி ஜாதியை தூண் வன்முறையை தூண்டும் விதமாக செயல்படுறது நல்லது கிடையாது. நான் கட்சியின் மீது ப பற்று கொண்டவனோ இல்லையோ, ஆனால் இவர் ஒரு கோட்டையை கட்டி வச்சிருக்காரு, ஒரு தேன்கூட்டை கட்டி வச்சிருக்காரு. தெரிஞ்சோ தெரியாமல் அந்த அராஜக குண்டர்கள் வந்து உங்கள் பேரை பயன்படுத்தி அவங்க உங்கள் கட்சியில் இருக்கானான்னு எனக்கு தெரியாது, ஆனால் உங்கள் ஜாதியை சார்ந்தவன்றது எனக்கு தெரியும். அதனால் இப்போ ஸோ ஒரு தகவலை கன்வே பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். நான் ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறத இதை வந்து செய்தியாக பதவி செய்யவும் என்னால் முடியும், அது என்னுடைய நோக்கம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லண்ணே இதெல்லாம் போய் தலைவர்கிட்ட ஏன் சொல்கிறீங்க, அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார், மாவட்டம் தோறும் வந்து பொறுப்பாளர்களை நியமிக்கிற வேலையில் இருக்கிறதுனால சந்திக்கிறது கஷ்டம். ஆனால் இது மா கட்சி தலைவர் கட்சி தலைவர் எடுக்க வேண்டிய அவர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு லோக்கலில் இருக்கிற ஒருத்தரோட நம்பர் கொடுத்தேன் சார்.
இது ஒரு இஷ்யூ கிடையாது.
அவர் ஃபோ உடனே அங்கேருந்தே ஃபோன் பண்ணார், ஃபோன் எடுக்கல.
நீ நீங்கள் பண்ணீங்களா அவங்க பண்ண?
என்னோட நானும் பண்ணேன், அவரும் பண்ணார், என் ஃபோன் எடுக்கல.
சரி சரி சரி.
நான் சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு நம்பர் கொடுத்து வந்துட்டோம். நீங்கள் பத்திரிகை சங்கத்தில் இருக்கீங்களான்னா ஆமான்னு சொன்னார். பத்திரிகை சங்கத்தை ஒரு பேரை சொன்னார். அவர்கிட்ட என்னை பற்றி கேளுங்க சொல்லுவார், எல்லா நில நிகழ்வுக்கும் நான் வருவேன் அப்படின்னாரு. நானும் சொன்னேன், எல்லா நிகழ்வையும் பெரும்பாலான நிகழ்வுகளை தொகுத்து வழங்குறது நானாக தான் இருக்கும். அதனால் வந்து சுமூகமாக இது போகணும். ஏன்னா வந்து சாதாரண விஷயம் கிடையாது ஒரு கட்சியை கட்டி அமைக்கிறதுன்னு சொல்கிறது. குற்ற நிகழ்வுகள் நடக்குது எல்லா கட்சியிலும், அது சம்பளம் இப்போ சாதாரண நம்ம பத்திரிகையாளராக டெய்லி பார்க்குறோம் இதை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நான் பெருசு பண்ண விரும்பலை, அதனால் கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்ற தோரணையில் தான் சொல்லிட்டு வந்தேன். உதவி செய்யுங்கன்ற தோரணையை தாண்டி கட்சி நலன் சார்ந்தவன் நான் அப்படின்ற வகையில் என்னுடைய செயல்பாடுகள் இருந்தது. ஒரு இருபது நிமிடம் கழிந்து ஒரு ரெண்டாவது தெரு தள்ளி போயிருப்பேன். அதுக்குள்ளே வந்து அவரே ஃபோன் பண்ணுறார்.
நம்ம திருமாவளவன் அவர்களுடைய நேரடி உதவியாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட குமார்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவரே வந்து சொல்கிறாரு, அண்ணா நீங்கள் வந்து அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தீங்களா அப்படின்னாரு.
உதவியாளர். ம்
அண்ணனா யாருங்க? நிறைய அண்ணன் வீட்டுக்கு டெய்லி போகிறேன் அப்படின்னு உடனே, திரும்ப அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தீங்களா அப்படின்னாரு. ஆமாம் போயிருந்தேன்னு. அங்கே போய் என்ன கேட்டீங்க? திருமாவளவன் இருக்காரான்னு கேட்டேன் அப்படின்னு. இவரும் அதே பதில், ஸ்டாலின் இருக்காரான்னு கேட்பீங்களா? ஸ்டாலின் வீட்டுக்கு போனால் ஸ்டாலின் இருக்காரான்னு கேட்பீங்களா? நான் உடனே சொன்னேன், ஏங்க ஸ்டாலினே வந்து பாரத பிரதமரை வந்து நரேந்திர மோடி மோடி மஸ்தான் அப்படின்லாம் பேசுறாரு.
ம்
பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு தான் பேர் வச்சிருக்காங்க.
ம்
ஸ்டாலின் இருக்காரான்னு கேட்கறதுல எந்த தப்பும் எனக்கு தெரியல. நீங்க என்ன ஜெயராமன் இருக்கிறாரான்னு கேட்கலாம், ஆகாஷ் சுதாகர் இருக்கிறாரான்னு கேட்கலாம், பெருமாள் இருக்காரான்னு கடவுளே கூட கேட்கலாம்.
ம் ஆமா,
கடவுள் இருக்கானா அப்படின்னு கடவுளே கூட இருக்கானான்னு கேட்குற கோபத்தில்.
கேட்கலாம்.
எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப மோசமாக தாழ்ந்த மிகவும் வாய் கூசக்கூடிய பத்திரிகைகளாலோ இல்லை பேச தகுதியற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி மிரட்டியிருக்கான். இது இல்லாமல் வந்து பணம் கேட்டும் மிரட்டிருக்கான், கட்சி பேரை சொல்லி மிரட்டிருக்கான். உங்கள் கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அவன் மீது நடவடிக்கை எடுங்கன்னு தார்மீக அடிப்படையில் நீங்கள் பொறுப்பேற்று எடுக்க வேண்டிய வேலையை நான் வந்து உங்களுக்கு தகவலாக சொல்ல வரேன், என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை தயவு செஞ்சு எங்கள் ஆஃபீஸ் பக்கம் இனி வந்துடாதீங்க.
வந்துடாது. இது யார் சொல்றது?
திருமாவளவன் நேர்முக உதவியாளராக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட நபர் சொல்றார்.
திருமாவளவனுடைய நேர்முக உதவியாளர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு.
சரிங்க பரவாயில்ல.
இது மிரட்டல் தோணியில தானே இருக்கு. சா சாதாரணமா பேசினா கூட இது த இல்ல இல்ல இது எங்க பார்வைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, தயவு செஞ்சு ஆபீஸ் பக்கம் வந்துடாதீங்கன்னா அப்பனா வந்தா என்ன பண்ணுவீங்க?
இல்லை அது அது நான் மிரட்டல் துணியர்
மிரட்டுவீங்களோ?
இல்லை மிரட்டல் துணியா நான்
இல்ல அதுதான் இப்ப எங்க பா இல்ல சார், இப்ப
இல்லை சார், நான் வந்து நிறைய இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்க்கறதுனால
இல்ல என்ன எங்க ஆபீஸ் பக்கம் வந்துடாதீங்கன்னா என்ன அர்த்தம்?
அது ஒரு அது ஒரு
இப்ப ஒரு புகார் கொடுக்க வந்திருக்கீங்க, அந்த புகாரை பத்தி அவங்க எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. நீ மு க ஸ்டாலினும் இவரையும் ஒருமை பத்தி ரெண்டு பேரும் ஒன்னா. இப்ப ஸ்டாலின் வீட்டுக்கு போனா ஸ்டாலின் பேர் சொல்வியா? இவங்களுக்கு போட்டி பார்த்தீங்களா? நான் அந்த பேட்டியுடைய ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகளுடைய எண்ணங்கள் அத்தனையுமே போட்டியா யாரை பார்க்கறாங்கன்னா ஆப்போசிட் கட்சியை பார்க்கல, டிஎம்கேவே தான் பேசுறாங்க. திமுக தான் இவங்களுக்கு போட்டியா இருக்கு. அது தலைவன் திருமாவா இருக்கட்டும், கீழே இருக்கிற அடிப்பொடி பசங்களா இருக்கட்டும், அது யாரா வேணா இருக்கட்டும், இவங்களுடைய போட்டி யார் பாருங்க, இவங்க தான். இவங்க யாரோ ஒரு உயரமா அந்த லாட்டரி டிக்கெட் வியாபாரியை வச்சுக்கிட்டு ஆட்சியில பங்கு அதிகாரம் பங்கு எனக்கு வேணும்னாங்களே. இப்ப பாருங்க, இந்த ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இவங்க பங்கு அப்படின்னா இவங்க அந்த பங்குக்கு வந்தா ஒட்டுமொத்த எட்டரை ஒன்பது கோடி மக்களையும் தலைவா தலைவா தலைவான்னு இந்த திருமாவளவனை தான் கூப்பிட சொல்லுவாங்க.
இல்லை எனக்கு எனக்கு உள்ள அச்சம் என்னன்னா ரொம்ப வருத்த இல்லை நான் வரு
பாருங்க. இல்ல சார், இப்ப என்ன மேட்ரு என்ன கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு போட்டி இப்ப நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஒரு இடத்துல சொல்லல, நல்லா கேட்டுங்க. இந்த நிகழ்வு வேளச்சேரியில நடந்திருக்கு, வடபழனியில நடந்திருக்கு, ஒரே நிகழ்வு. பாதிக்கப்பட்ட நீங்களே சொல்றீங்க, வேளச்சேரியில அந்த காவலரும் அங்கே உள்ள அசிஸ்டன்ட்டுங்களும் சொன்ன அதே வார்த்தையை இங்க திருமாவளவனுடைய உதவியாளரும் அதே மாதிரி ஒருமையில, அதாவது இவங்களை கூப்பிடக்கூடாதான், ஸ்டாலினை கூப்பிடலாமா? அப்ப மனசுல உள்ளதானங்க வெளியில வருது.
அதான் ஸ்டாலின் இல்ல, பாரத பிரதமரே பாரத பிரதமரையே வந்து ஒருமையில கூப்பிடுறாரு.
அப்ப தலைவன் சொல்லாம எப்படி வரும்? இப்ப நான் வடநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா மோடியை மோடின்னு தான் கூப்பிடுறாங்க.
இல்ல சார், இந்தியா அப்படின்றது பெரிய கண்ணியமிகு நாடு, பண்பாட்டுக்கு பேர் போன நாடு. இவர்கள் வந்து நம்ம இந்துக்களை வந்து எவ்வளோலாம் கொச்சப்படுத்தி திருமாவளவன் பேசுறாருன்றது உங்களுக்கு தெரியும். அசிங்கமா இருந்தா வந்து அது, நல்லா இருந்தா இது அப்படின்னு பேசுறதும், உயர் ஜாதி மக்களுடைய வந்து இல்லை இல்லை உயர் உயர் ஜாதி பெண்களுடைய வந்து வந்து அந்த இல்லை
இதெல்லாம் வார்த்தையை வார்த்தையை விட்டு விட்டு இதே திருமாவளவன் வார்த்தையை விட்டு விட்டு இந்த நேத்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேற ஒரு ஏதோ ஒரு திருச்செந்தூர் கோயிலுக்கு ஏதோ கோயிலுக்கு போயிட்டு மாலை மரியாதையை சூடிக்கொள்கிறார்.
இல்லை
இது பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கும் அறிவில்லை. அதாவது நீ நிக்க வச்சு கேள்வி கேட்கணும்ல, எந்த மூஞ்சோட இந்த கோயிலுக்கு வந்தேன்னு மாலை மரியாதை போட்டு இதே ஏன் கேள்வி கேட்காம கடந்து
இல்லை இந்துக்கள் பெரும்பாலும் நான் அதுவும் நம்ம சூடு சொர்ணம் இல்லாமையே போயிட்டாங்கன்ற கேள்வி பல நேரம் என்கிட்ட வந்திருக்கு.
இல்ல
ஏன்னா வந்து மற்ற மதத்தினரை வந்து இப்படி கொச்சியா பேசுறது கிடையாது. திருமாவளவன் கிறித்துவன் அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
இல்ல இல்ல அதனால மட்டுமே இவர் எலெக்ஷன் வர்றதுனால இப்ப இப்ப ஹிந்து கோயில்களுக்கு போட்டு அந்த மாலை மரியாதையை வாலண்டரியா வாங்கி சூடிக்கிறார்.
இல்லை, எனக்கு எனக்கு என்ன சார், நான் மற்ற ஜாதியையோ இல்லை இந்திய இறையாண்மைக்கு எதிராக பே பேசுகிற நோக்கம் நம்மளோடது கிடையாது. ஆனால் இவர்களை போன்றவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா இந்துக்களை கொச்சப்படுத்துறது, சங்கி சங்கி பயல் அப்படின்லாம் கூட பொது மேடையில் பேசுகிறாங்க. சங்கின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்னைக்கு திரும்ப சீமான் வந்து நண்பனோ ஏதோ சொல்லியிருக்கிறாரு. அப்போ இப்போ இப்படியெல்லாம் பேசுகிறவங்க இந்துக்கள் மனதை புண்படுத்தும் விதமாக வந்து கோயில்னா அசிங்கமாக இருந்தது, சிற்பங்கள் இருந்தால் கோயில்னு வெளிப்படையாக பேசின அந்த தலைவர் மீது, அந்த திருமாவளவன் மீது, கட்சி தலைவன் மீது இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்போது இந்திய அரசாங்க அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றியவன் பெரும் பெரும் குற்றவாளியாக இருப்பானோ அப்படின்ற அச்சம் எனக்கு இருக்கு. ஏன்னா ஒரு டீம் தான் வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை வடிவமைச்சு, அப்போ அவர்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைக்கும் போது இந்த மாதிரியான குற்றவாளிகள் நம்மளுடைய வம்சாவழிகள் பிற்பாடு வருவாங்க, அவர்கள் ஆட்டம் போடுறதுக்காக ஒரு பேச வைப்போம், ஒரு ஓட்டையை வைப்போம் அப்படின்னு நினைச்சிருக்க கூடும் அப்படின்னு நான் நான் நம்புறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் தண்டனை சட்டங்களையும் குற்றவியல் நடைமுறை சட்டங்களையும் மறுசீராய்வுக்கு உட்படுத்தி பெரும்பாலான சட்டங்களை அழித்து ஒழித்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஜாதிய வன்முறை தூண்டுகின்ற வகையில் நடந்து கொள்கின்ற கட்சி தலைவர்களையோ அவர்களுடைய குண்டர்களையோ வந்து அடியோடும் வேரோடும் வேரோடைய மண்ணோடையும் அழித்து ஒழிக்க முடியும். அப்பதான் வந்து சமூகம் தொழிக்கும் அப்படின்றது.
நன்றி ஜெயராமன் அவர்கள்.